திமுக கூட்டணியை நம்பியிருக்கும் கட்சி, ஆனால் அதிமுக தனி நிலையிலும் வல்லமையாக இருக்கும். திண்டிவனத்தில் இபிஎஸ் பேச்சு. திண்டிவனத்தில் நேற்று இரவு நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயண கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக பேசினார். 4 ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றிவிட்ட திமுக தேர்தல் நெருங்கிவிட்டதை உணர்ந்து உங்களுடன் முதல்வர் எனும் பெயரில் மீண்டும் வஞ்சனை செய்ய வருகிறது. ஸ்டாலின் தேர்தலின் போது மக்களை நினைப்பார், மற்ற நேரங்களில் வீட்டில் இருக்கும் மக்களையே நினைப்பார். அதிமுக ஆட்சியில் பெரும்பான்மையை நிரூபித்தோம். எம்எல்ஏக்கள் நம்மிடம் இருந்தும் திமுக சட்டமன்ற தலைவராக அமர்ந்ததுதான் சாட்சியம். சட்டையை கிழித்து வெளியே சென்ற ஸ்டாலின் 2026இல் மீண்டும் அதே நிலைக்கு வருவார் என்றார். திமுக கூட்டணிக்கு அடிமைப்பட்டுள்ளது. கூட்டணியே இல்லை எனில் திமுக இல்லை. ஆனால் அதிமுக கூட்டணி இருந்தாலும் இல்லை என்றாலும் வலுவாக இருக்கும். திமுகவுடன் இருக்கும் கட்சிகள் ஒரே கொள்கையிலா? அவர்கள் திமுகவிடம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துள்ளனர் என்ற விமர்சனமும் எச்சரிக்கையுமாக பேசினார். ஸ்டாலின் சொல்வது போல் திமுகவினர் அவரது தூக்கத்தை தொலைக்கிறார்களாம். ஆனால் முதலில் உங்கள் கட்சியையே காப்பாற்றுங்கள். அதிமுக ஆட்சியில் எதிர்க்கட்சிகள் கூற வாய்ப்பு இல்லாத அளவுக்கு நிர்வாகம் இருந்தது. இப்போது திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. டாஸ்மாக் ஊழலில் மட்டும் ரூபாய் 1000 கோடி இழப்பானது என்றார். அமலாக்கத்துறை சோதனையில் அமைச்சர்கள் தூக்கமே இழந்து பீதியில் உள்ளனர். ஸ்டாலின் தந்தை மூலமாக முதல்வர் ஆனவர். ஆனால் நான் தொண்டராக இருந்து கட்சிக்காக உழைத்து பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்தேன். திமுகவில் கட்சிக்காக உழைத்த துரைமுருகனுக்கு துணை முதல்வர் பதவி இல்லை. ஆனால் ஸ்டாலின் மகன் என்பதால் உதயநிதிக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டது. இதுவே திமுகவின் ஜனநாயக நிலை என்று வலியுறுத்தினார். 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்கள் செய்வோம் என்ற ஸ்டாலின் தற்போது அதே 50 நாட்கள் குறைத்துள்ளனர். 4 ஆண்டுகள் கழிந்துவிட்டன. இப்போதாவது நீட் ரத்து பற்றிய உண்மையை உதயநிதி மக்கள் முன்னிலையில் கூற வேண்டும். 2010இல் நீட் தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்த போதும் மத்தியில் இருந்த திமுக அதை எதிர்க்கவில்லை. பொய் கூறி மக்களிடம் வாக்குகளை பெற்றவர்கள் திமுகவினர். 2026இல் ஸ்டாலினுக்கு மக்கள் பாய் பாய் சொல்ல தயாராகி விட்டனர் என எடப்பாடி பழனிசாமி அரைக்கூவலுடன் உரையை முடித்தார்.